ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சி கண்டவரே இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் தேவனுடைய அற்புதமான வார்த்தை எல்லாரும் ஆயத்தமா கேட்க தயாரா இருக்கிறீங்களா? வாசிக்கலாம். சங்கீதம் ஒன்பது ஒன்பதுல பாத்தீங்கன்னா இங்க தாவீது அழகா ராகத்தலைவனுக்கு ஒரு சங்கீதத்தை எழுதி பாட்டு பாடுறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், இப்படி அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். நம்ம எத்தனை பேர் இந்த அதிசயங்களை எல்லாம் விவரிக்கிறோம்? அதெல்லாம் விவரித்து சொல்லணும் பாருங்க. நம்ம வாழ்க்கையில தேவன் எவ்வளவோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யறாரு. ஆனா சில நேரங்கள் அதெல்லாம் நம்ம விவரித்து சொல்றோமா அப்படின்னா இல்லை. ஆனா விவரித்து சொல்லும் பொழுது நாலு பேருக்கு அது விசுவாசத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு தாவீதுக்கு அற்புதம் நடக்காமல் இருக்குமா? இங்கே பாருங்க, அவர் நிறைய விஷயங்களை லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்றாரு. துன்மார்க்கர்கள் இந்த பூமியில இருக்கிறாங்க, நாசமோசம் பண்றவங்க இருக்கிறாங்க, அதே நேரத்துல தேவனை தேடுகிறவங்க இருக்காங்க. பட் யார் யாருக்கு என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒண்ணு பார்க்க போறோம். குறிப்பா ஆறுல பாருங்க, சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள், அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர். அதாவது சத்துருக்கள்லாம் எனிமீஸ். தேவன் நமக்கு எதிராக வருகிற ஒவ்வொருவரையும் என்ன பண்றாரு? ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுறாரு. ஏன்னா அவர்கள் எல்லாம் துன்மார்க்கத்தனம் பண்ணுகிறார்கள், தேவனுடைய பட்சத்தில் இல்லை என்றால் அவர்கள் பிசாசின் பட்சத்தில் இருக்கிறார்கள். அப்ப அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவு எப்படி இருக்கும்? அவங்க பட்டணங்கள் கூட தேவன் என்ன பண்ணிடுவாரு? நிர்மூலமாக்குவாரு. பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேலுக்கு எதிராக வருகிற எத்தனையோ எதிரிகள் பாருங்க, ஒன்றுமில்லாமல் போறாங்க. அப்படியாக இங்க சொல்லிட்டு வர்றாரு, அவர்கள் பேரும் அவர்களோட கூட ஒளிந்து போயிற்று. இங்க பேரை கூட விட்டு வைக்கிறது இல்லை. இப்படி ஒருத்தன் இருந்தானா, நமக்கு எதிராக ஒருத்தன் இப்படி எல்லாம் செயல்பட்டானா அப்படின்னு நினைச்சு பாக்குறதுக்கு கூட பேரை கூட விட்டு வைக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட விதத்துல அவங்களுடைய முடிவு இருக்கும் என்று இங்க சொல்றாரு. கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். ஏழுல சொல்லியிருக்கு பாருங்க. ஆனா கர்த்தருடைய நாமத்தை யாராலையும் தொட முடியாது, அசைக்க முடியாது. அதே நேரத்துல அவரை நம்புகிறவர்களுடைய நாமத்தையும் யாராலையும் கவிழ்க்க முடியாது. அதுக்கு எக்ஸாம்பிளா பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு ஒரு அழகா ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறாரு. இன்னைக்கு இந்த ஆபிரகாமினுடைய ப்ராமிஸ் நமக்குரியது இல்லையா? ஏன்னா புறஜாதிகளாகிய நாமும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினாலே தேவனுடைய சுவிகார புத்திரர்களாகிவிட்டோம், ஆபிரகாம் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாகிவிட்டோம் தேவனுடைய சிலுவையாலே, அவருடைய ரத்தத்தாலே. ஆகவே ஆபிரகாமுக்கு தான் நம்முடையது. ஆபிரகாம் பார்த்து பன்னிரெண்டாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல சொல்றாரு ரெண்டு மூணுல, ஃபர்ஸ்ட் நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பா என்று சொல்றாரு பாருங்க. அதுல குறிப்பா உன் பேரை என்ன பண்ணுவேன், நான் பெருமைப்படுத்துவேன். ஆனா இங்க சத்துருக்கள் தேவனுக்கு எதிராக வருகிறவர்களை பேர் என்ன பண்ணுவாராம், ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவார். அப்ப தேவனுக்கு எதிராக அநியாயம் அக்கிரமம் பண்றவங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக வருகிறவர்கள், அவர்கள் பேர் கூட ஒன்றுமில்லாமல் போகும். ஆனால் நாமோ நம்ம எதிர்த்து வருகிறவர்களை எல்லாம் ஜெயித்து கர்த்தருடைய நாமத்திலேயே அவர் எப்படி நிரந்தரமாக நித்தியமா இருக்கிறாரோ அதே போல அவருக்குள்ள நாமும் நிரந்தரமாக நித்தியமாக நம் பேர் பெற்று விளங்குவோம். நம் தேவன் நம் பேரை பெருமைப்படுத்துவார். எங்க வரைக்கும்? பூமி எல்லா இடங்களிலும் கேட்கும் வரைக்கும். அப்படிப்பட்ட தேவன் ஆபிரகாமின் பேரை இன்னைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் சொல்லும்படி செஞ்சிருக்கிறார். வேத மனிதர்கள்ல எல்லாருடைய பேரை இன்னைக்கு நம்ம சொல்றோம். இந்த பூமி இருக்கிற வரைக்கும் எத்தனை மிஷினரிஸ் இருக்காங்க, எத்தனை உண்மையான ஊழியர்கள் இருக்காங்க, எத்தனையோ நல்ல விசுவாசிகள் இருக்காங்க, தேவனுக்காக இருந்தவர்கள், மரித்தவர்கள். ஆனால் இன்றைக்கும் அவர்களுடைய நாமம் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல உங்களுடைய நாமமும் தேவன் போற்றப்படும்படி செய்வார். ஏனால் கர்த்தர் அவர் மாறாதவராக இருக்கிறார், அசைக்கப்படாதவராக இருக்கிறார். ஆகவே அவருடைய பிள்ளைகள் நாமும் அப்படிப்பட்டவர்களாக இருப்போம். ஆகவே உன்னை கெடுத்துருவேன், உன் பேரை நான் அசிங்கப்படுத்திடுவேன், உன்னை ஒண்ணுமில்லாம பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்றவங்களுக்கு எதிராக நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. தேவனே செயல்படுறாரு அவங்களுக்கு எதிராக. அவர்கள் நம்மோடு முதல்ல தேவனோடு மோதுறாங்க. அவர்கள் இல்பொருள் ஆவார்கள், அவர்களோட பேர் கூட இல்லாமல் போகும். ஆனால் நாமும் தேவனோடு சேர்ந்து நித்திய நித்தியமாய் அரசாள்வோம். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே அப்பா அந்த வார்த்தை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். அப்பா கேட்ட வார்த்தைகளை எல்லாம் கவனத்திலே கொண்டு பயத்தை எடுத்து போட்டு எதிரிகளுடைய ஓ மாயாஜாலத்திற்கும் அவங்களுடைய தேவையில்லாத பொல்லாத வார்த்தைகளுக்கும் பயப்படாமல் உம்மை நம்பி விசுவாசித்து பெரிய காரியங்களை காணட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும், வாழ்ந்திருக்கட்டும். பேர் பெருமைப்பட வைக்க போறதற்காக நன்றி, உயர்த்த போறதற்காக நன்றி, வாளாக இல்லாமல் தலையாக இருக்க போறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.